A R audio novels YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே பவித்ரா. அத்தியாயம் இரண்டு. சரண்யாவும் காவ்யாவும் வீட்டிற்கு வந்தனர். வீடு பூட்டியிருந்தது. அதை பார்த்த காவ்யா, அம்மா இன்னும் வீட்டுக்கு வரல போலக்கா என்றாள். ஆமா காவ்யா, இன்னைக்கு ஓவர் ஒர்க் இருக்குன்னு அம்மா நேத்தே என்கிட்ட சொன்னாங்க. இங்க பக்கத்துல தான் சாவி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பக்கத்து வீட்டுக்கு சென்றாள் சரண்யா. கேட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்த காவ்யா முதுகுப்புறம் சென்ற ஒரு காரில் ஹார்ன் சத்தம் கேட்கவும் பயந்து போய் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். வேற ஒரு கார் ரோட்டில் அவளை கடந்து சென்றது. கொஞ்சம் நிம்மதி மூச்சு விட்டவள் முதுகை யாரோ தட்ட திடுக்கிட்டு கையில் இருந்த புத்தகங்களை கீழே போட்டாள் காவ்யா. ஐயோ காவ்யா, நான் தான், ஏன் இப்படி பயப்படுற என்று கூறிக்கொண்டே கீழே கிடந்த புத்தகங்களை எடுத்து காவ்யா கையில் கொடுத்தாள் சரண்யா. இல்லக்கா, திடீர்னு நீங்க தோல்ல தட்டவும் பயந்துட்ட என்றாள் பதட்டமாக. காவ்யா முகத்தை கூர்ந்து பார்த்த சரண்யா, வேற ஒன்னும் இல்லல்ல என்று கேட்டாள். ஐயோ இல்லக்கா என்று புன்னகைத்து மழுப்பினாள் காவ்யா. சரி வா என்று சொல்லி சரண்யா கேட்டை திறந்தாள். இருவரும் வீட்டை திறந்து வீட்டிற்குள் சென்றனர். அப்போது சரியாக அஜய் வீட்டிற்கு வந்தான். அஜயை பார்த்ததும் சரண்யா காவ்யாவிடமும் அஜயிடமும், ரெண்டு பேரும் காஃபி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா என்று கேட்டாள். காவ்யா ஒன்றும் சொல்லவில்லை. அஜய் காஃபி என்று சொன்னான். சரி அப்போ மொத்தமா காஃபியே போட்டுறேன் என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் சென்றாள் சரண்யா. அவள் பின்னாடியே அஜயும் சென்றான். அவளிடம் தான் காவ்யாவின் பிறந்த நாளைக்கு வாங்கி வந்த பரிசை காட்டினான் அஜய். அப்போதுதான் சரண்யாவிற்கு நாளை காவ்யாவிற்கு பிறந்த நாள் என்றே நினைவுக்கு வந்தது. உடனே இருவருக்கு மட்டும் காஃபி போட்டு கொடுத்துவிட்டு தனது அறைக்குள் சென்று வளையல் டப்பாவில் இருந்த காசை எடுத்துக்கொண்டு தன் தங்கையிடம், நான் கொஞ்ச நேரத்துல வரேன் என்று கூறிவிட்டு ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வழியில் ஒரு பெரிய கிஃப்ட் சென்டரை பார்த்த சரண்யா அங்கு போய் ஏதாவது வாங்குவோம் என்று அந்த கடைக்குள் சென்றாள் சரண்யா. உள்ளே சென்று நிறைய கிஃப்ட் பொருட்களை பார்த்து கொண்டிருந்த சரண்யா அப்போதுதான் யதார்த்தமாக எதிரே பார்த்தாள். அங்கு ஒரு இடத்தில் லாராவும் அவள் அருகில் சக்தியும் கிஃப்ட் பொருட்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்துவிட்டு பார்க்காததை போல் திரும்பிக் கொண்ட சரண்யா வேறு பொருட்களை பார்க்க தொடங்கினாள். சரண்யாவிற்கு அங்கிருந்த ஒரு லேடிஸ் வாட்ச் பிடித்து போக அதை அங்கு வேலை பார்ப்பவரிடம் அந்த வாட்சை சுட்டி காட்டி, அண்ணா இந்த லேடிஸ் வாட்ச் காட்டுங்க என்றாள். அதை அவர் எடுத்து சரண்யாவிடம் கொடுக்க அதை கையில் வாங்கி பார்த்தவளுக்கு அந்த வாட்ச் பிடித்திருந்தது. இதையே பேக் பண்ணிருங்க என்று அந்த வாட்சை அங்கு வேலை பார்ப்பவர் கையில் கொடுத்தாள். அதை கவனித்த லாரா அங்கு வந்து அந்த வேலை பார்ப்பவர் கையில் இருந்து வாட்சை பிடுங்கி தன் கையில் வைத்துக்கொண்டு சக்தியை கூப்பிட்டாள். சரண்யா அவளை புரியாத பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். கிஃப்ட்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சக்தி லாரா கூப்பிடவும் லாரா அருகில் வந்தான். சக்தியை பார்க்கவும் புன்னகைத்துக் கொண்டே சக்தியிடம் வாட்சை காட்டிய Lara, I like this watch என்றாள். அப்படின்னா இந்த வாட்சை பேக் பண்ணுங்க என்றான் சக்தி கடையில் வேலை பார்ப்பவரிடம். சார், இந்த வாட்ச் அந்த மேம் செலக்ட் பண்ணிருக்காங்க என்று சரண்யாவை கை காட்டினார் கடைக்காரர். சக்தி அப்போதுதான் சரண்யாவை பார்த்தான். அவன் மனதில் இந்த பொண்ணா என்று ஒருவித புதுவித உணர்வு தோன்றியது. அவனுக்கே அந்த உணர்வு என்னவென்று புரியவில்லை. சரி, அப்படின்னா இதே மாதிரி மாடல் வேற கொடுங்க என்றான் சக்தி கடையில் வேலை பார்ப்பவரிடம். சாரி சார், இது ஒரு பீஸ் தான் இருக்கு என்று கூறினார் கடையில் வேலை பார்ப்பவர். அதற்குள் சரண்யா, அண்ணா கொஞ்சம் சீக்கிரம், எனக்கு லேட் ஆகுது என்றாள். லாராவோ, எனக்கு இந்த வாட்ச் தான் வேணும் என்று பிடிவாதமாக சக்தியிடம் கேட்டாள். சக்திக்கு அப்போது இருந்த மனநிலைமையில் என்ன செய்வது என்றே தெரியாமல் அங்கு வேலை செய்பவரை பார்த்தான். உடனே அந்த கடையில் வேலை பார்ப்பவர் புரிந்து கொண்டு சரண்யாவிடம், நீங்க வேணும்னா வேற மாடல் பாக்குறீங்களா மேம்? அவர் தான் இந்த கிஃப்ட் சென்டரோட ஓனர், அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது மேம் என்றார் தயக்கமான குரலில். சரண்யா வேண்டாம் என்று தலையசைத்துவிட்டு லாராவையும் சக்தியையும் ஒரு பார்வை பார்த்தாள். அவள் பார்வை சக்தியை ஏதோ செய்ய தன் பார்வையை வேறு பக்கம் சுழற்றினான். சரண்யா விருடென்று அங்கிருந்து வெளியே சென்று விட்டாள். தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிவிட்டு சக்தியும் லாராவும் கடையிலிருந்து வெளியே வந்தனர். வெளியே வந்ததும் அந்த வாட்சை எடுத்த லாரா அதை அருகில் இருக்கும் குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்தாள். அதை பார்த்த சக்தி லாராவிடம், அதுதான் புடிச்சிருக்கு வேணும்னு வாங்கின, இப்ப ஏன் அதை தூக்கி டஸ்ட்பின்ல போடுற என்று ஆத்திரத்தை அடக்கி கொண்டு கேட்டான். அந்த யூஸ்லெஸ் நம்ம யாருன்னு தெரியாம காலையில நம்மள இன்சல்ட் பண்ணினப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும். அதான் பதிலுக்கு இப்ப நாம யாருன்னு அவகிட்ட காட்டி அவளை இன்சல்ட் பண்ணுன, நாம யாருன்னு அவளுக்கும் தெரியணும்ல சக்தி என்று சொல்லி வாய் விட்டு சிரித்தாள். ஏய் Lara, this is not fair என்றான் சக்தி. ஏன் சக்தி உனக்கு அந்த யூஸ்லெஸ் காலையில பண்ணினதுக்கு கோவம் வரல என்று லாரா சக்தியை பார்த்து கேட்டாள். லாரா அந்த கேள்வியை கேட்கவும் தான் அவன் மனதில் மின்னல் வெட்டியது போல் தோன்றியது. காலையில அந்த பொண்ணு பேசினது கொஞ்சம் கூட எனக்கு கோவம் வரல. இன்ஃபேக்ட் ஏதோ பிடிச்ச உணர்வு வந்தது. ஆனா ஏன் என்று தன்னை தானே கேட்டுக்கொண்டான் சக்தி. அவன் பதில் சொல்லாமல் யோசித்துக் கொண்டிருக்க, உன்னால எல்லாத்தையும் டேக் it ஈஸியா எடுத்துக்க முடியும் சக்தி, பட் என்னால அப்படி முடியாது என்று தானே பதில் கூறியவள் சென்று காரில் ஏறிக்கொண்டாள். சக்தியும் தனக்குள் வந்த வித்தியாசமான உணர்வை யோசித்துக் கொண்டே காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பினான். அத்தியாயம் மூன்று. சரண்யா வேறு ஒரு கிஃப்ட் ஸ்டோரில் ஒரு அழகான லேடிஸ் வாட்ச் வாங்கி கொண்டு கேக் ஷாப்பில் பர்த்டே கேக் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றாள். அதற்குள் சரண்யாவின் தாய் காஞ்சனாவும் வீட்டிற்கு வந்து விட்டார். தன் தாயை பார்த்ததும் முதலில், அம்மா ஒரு குட் நியூஸ், எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு என்று புன்னகைத்துக் கொண்டே கூறினாள். காஞ்சனாவுக்கு பெரிய சந்தோஷம் ஒன்றும் இல்லை. லேசாக சிரித்துவிட்டு தனது வேலையை பார்க்க தொடங்கினார். சரண்யா தன் அம்மாவை பார்த்து, என்னங்கம்மா சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கேன், சந்தோஷமே படமாட்டீங்க என்று சினுங்கினாள். சமையல் வேலையை பார்த்து கொண்டிருந்தவர், நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னா சந்தோஷப்படுவ, என்றார் சரண்யாவை ஓரக்கண்ணால் பார்த்து. அம்மா ஆரம்பிச்சிட்டீங்களா என்று அழுத்து கொண்டவள், எனக்கு இத பத்தி பேச நேரமே இல்ல, நாளைக்கு காவ்யாவோட பிறந்த நாள், அதுக்கு மத்த வேலைகளை பார்க்க போறேன் என்று கூறிவிட்டு தனது வீட்டை கொஞ்சம் அலங்காரம் செய்ய சென்று விட்டாள். எப்பவும் போல இரவு பன்னிரண்டு மணிக்கு எழுந்து சரண்யாவும் அஜயும் காவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து பாடி கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார்கள். அனைவரும் சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் கேக் ஊட்டி கொண்டிருக்கும் போது டேபிளில் இருந்த காவ்யாவின் போனிற்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை கவனித்த காவ்யா டேபிள் பக்கத்தில் சென்று தன் மொபைலை எடுத்து பார்த்தாள். அன்னோன் நம்பரில் இருந்து ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அதை ஓபன் பண்ணி பார்த்தாள். என் தேவதைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று அதில் இருந்தது. அதை படிக்கவும் ஏதோ ஒரு பயம் காவ்யாவின் மனதில் தோன்றியது. பிறகு தன் தோழிகளின் வேலையாக இருக்கும் என்று மன ஆறுதலாக எண்ணிக்கொண்டாள். சரண்யா புன்னகைத்துக் கொண்டே காவ்யா பக்கத்தில் வந்து, காவ்யா என்னாச்சு, ஏன் இப்படி நின்னுட்டு இருக்க, வா தூங்கலாம் என்றாள். ஆ என்று தலை அசைத்தவள் சரண்யாவுடன் சென்று கட்டிலில் படுத்தாள். ஆனாலும் காவ்யாவிற்கு தூக்கம் வரவில்லை. காலையில சரண்யா அக்காவோட காலேஜ் போகணும் என்று நினைத்து கொண்டு புரண்டு புரண்டு படுத்தவள் விடியும் நேரத்தில் தூங்கி போனாள். காலையில் சரண்யாவோ அவசர அவசரமாக கிளம்பி ஆபீஸ் சென்று விட்டாள். லேட்டாக எழுந்ததால் தானாக எப்போதும் போல காலேஜ் கிளம்பி சென்றாள் காவ்யா. பஸ்ஸில் ஏறி தனது காலேஜ் ஸ்டாப்பில் இறங்கி தனது கல்லூரியை நோக்கி அவள் நடந்து கொண்டிருக்கும் போது அவள் முன் ஒரு சிறுமி வந்து நின்றது. காவ்யா அந்த சிறுமியை புரியாமல் பார்க்கவும், அக்கா இந்தாங்க இத பிடிங்க என்று தன் கையில் இருக்கும் பூங்கொத்தையும் கிஃப்டையும் நீட்டியது அச்சிறுமி. அதை கையில் வாங்கிக் கொண்டே, யார் இதெல்லாம் கொடுத்தாங்க என்று அவள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவளிடம் கொடுத்ததோடு தன் கடமை முடிந்தது என்று காவ்யாவின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அச்சிறுமி அங்கிருந்து ஓடி சென்றுவிட, ஓடிய சிறுமியை பார்த்தவள் தன் கையில் இருக்கும் கிஃப்டை பார்த்தாள். அந்த கிஃப்டில் இரவு மெசேஜில் வந்திருந்த அதே வரிகள் எழுதியிருந்தது. அதை படித்ததும் காவ்யாவிற்கு பயத்தில் கை நடுங்க ஆரம்பித்தது. தன்னை சுற்றி ஒரு முறை பார்த்தாள். சிறிது நாளாக அவளை ஃபாலோ செய்து கொண்டு வந்த பிளாக் கார் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அந்த பூங்கொத்தையும் கிஃப்டையும் அங்கேயே போட்டுவிட்டு ஓட்டமும் நடையுமாய் தன் காலேஜை நோக்கி ஓடினாள். தனது கல்லூரிக்குள் அவள் நுழைந்ததுமே அவளை கண்ட அவளின் தோழிகள் அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறினார்கள். தனது தோழிகளிடம் தன் மன சந்தேகத்தை கேட்கலாம் என்று நினைத்தவள் பின்பு அவர்களின் கிண்டலுக்கு பயந்து கொண்டு கேட்காமல் விட்டுவிட்டாள். அவளால் காலேஜில் பாடத்தை சரியாக கவனிக்க முடியவில்லை. வகுப்பறையிலிருந்து வெளியே வந்தவள் தனியாக ஒரு மரத்தடியில் அமர்ந்தாள். பயம், குழப்பம், பதட்டம் என்று ஆயிரம் எண்ணங்கள் அவளை சூழ்ந்து கொள்ள ஏதேதோ நினைத்து கொண்டிருந்தவள் போன் ஒலிக்க நம்பரை பார்க்காமல் சட்டென்று அட்டன் பண்ணி தன் காதில் வைத்து ஹலோ என்றாள். என் தேவதையின் குரல் இன்று என் காதில் விழ நான் என்ன தவம் செய்தேனோ என்று ஒரு ஆணின் குரல் மறுபுறம் கேட்கவும் எச்சிலை விழுங்கியவள் பயத்தில் போனை கட் பண்ணினாள். உடனே அவசரமாக கைகள் நடுங்க தன் அக்காவிற்கு போன் செய்தாள். சரண்யா போனை அட்டன் பண்ணவும் ஹலோ கூட சொல்லவில்லை. அக்கா, நான் இன்னைக்கு ஈவினிங் உங்களோட வீட்டுக்கு வரேன் என்றாள் பதறி அடித்துக்கொண்டு. சரண்யாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. காவ்யா, are you okay என்று கேட்டாள். ஆ, I'm okay என்று அவள் இயல்பாக கூறுவதைப் போல் கூறவும், அப்படின்னா சரி, நான் வந்து உன்னை ஈவினிங் பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறினாள். அப்போது காவ்யாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. தேங்க்ஸ்கா என்று நிம்மதியாக போனை கட் பண்ணினாள். ஆனால் சரண்யா தன் மனதிலோ, காவ்யா ஏன் இப்படி தினமும் என்னைய கூப்பிடணும், அதுவும் இவ்வளவு பதட்டமா என்று சந்தேகத்துடனே நினைத்து கொண்டு அழைப்பை துண்டித்தாள். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே AR audio novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.